குறித்த மனு நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய தலைமையிலான Murdu Fernando, S Thurairaja, AHMD Nawaz, Kumudini Wickremesinghe, Shiran Gunaratne, Achala Wengappuli ஆகிய ஐவர் அடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த விடயம் முன்வைக்கப்பட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள அடிப்படை உரிமை மனு தொடர்பில் விதிக்கப்பட்ட 75 மில்லியன் ரூபாய் நட்டஈட்டை செலுத்த முழுமையாக தவறியுள்ளமையினால் இவ்வாறு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் உயர் நீதிமன்றத்துக்கு அறிவித்தார். முன்வைக்கப்பட்ட விடயங்களை ஆராய்ந்த நீதியரசர்கள் குழாம் நிலாந்த ஜெயவர்தனவை அக்டோபர் 7ஆம் தேதி காலை 9:30க்கு நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை அனுப்ப உத்தரவிட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் மேற்கொள்ளப்படவிருந்தமை தொடர்பில் புலனாய்வு தகவல்கள் கிடைத்திருந்த போதிலும் அதனை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்காது முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, முன்னாள் போலீஸ் மா அதிபர் பூஜித் ஜெயசுந்தர, அரச புலனாய்வு சபையின் முன்னாள் பணிப்பாளர் நிலாந்த ஜெயவர்தன, முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் ஹேமசிறி பெர்னாண்டோ மற்றும் முன்னாள் தேசிய புலனாய்வு பிரதானி சிசிர மெண்டிஸ் ஆகியோர் மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறியுள்ளதாக தீர்ப்பளித்த உயர்நீதிமன்றம் இதன் காரணமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு நட்டஈட்டை செலுத்தவும் அவர்களுக்கு ஏற்கனவே உத்தரவிட்டிருந்தது.